வணக்கம், இது எங்கள் நிலம். கிளிநொச்சி 6ஆம் வாய்க்காலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரங்களை நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்துட்டு வாங்க. வடக்கு மாகாணங்களில் நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால கண்டிப்பாக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். கிளிநொச்சி 6ஆம் வாய்க்காலில் வந்து 2 கடையோட ஒரு 1/4 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து சரியாக கரடிபோக்கு சந்தியில இருந்து ஒரு 3 அல்லது 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து கரடிபோக்கு சந்தியில இருந்து நீங்கள் வந்து உருத்திரபுரம் போகின்ற பிரதான வீதியை நோக்கி வந்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வரும். அந்த பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தால் ஒரு கொங்கிரீட் வீதி ஒன்று வரும். அந்த கொங்கிரீட் வீதியால் நீங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரடிபோக்கு சந்தியிலிருந்து ஒரு 3-3.5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. 2 கடையோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் 4 பரப்பு காணியாக அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அற்புதமான இடத்துல அமைஞ்சிருக்குது. 2 பாதைகள் வந்து இந்த காணிக்கு இருக்குது. நீங்கள் விரும்பினா இந்த காணியை வந்து இரண்டாக பிரித்து கூட நீங்கள் வந்து வீடு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய உரிமையாளர் வந்து ஒரு கடை வந்து பலசர கடை செய்திருக்கிறார். ஒரு கடை வந்து எண்ணெய் வந்து அரைக்கிறது, தேங்காய் எண்ணெய் வந்து அரைக்கிறது, அந்த கொப்பரா எல்லாம் கொண்டு வந்து அரைக்கிறது, அது வந்து கட்டியிருக்கிறார். பிறகு வந்து அதை அப்படியே நடத்தாமல் விட்டுட்டார். காணியை வந்து இப்போ வந்து விலக்கி அவர் கொடுக்க இருக்கிறார். நல்ல ஒரு பிரதேசத்தில், நல்ல மக்களை கொண்ட ஒரு பிரதேசத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பலசர கடையும் போட்டு நல்லபடியாக பிஸ்னஸ் செய்யக்கூடிய மாதிரியான நிறைய மக்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு பிரதேசம். வயலும் வாய்க்காலும் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சார்ந்த ஒரு இடமா தான் இருக்குது. இந்த கிராமப்புறங்களில் வயல் வந்து விதைச்சிருக்கிற நேரங்களில் பார்க்கும்போது மிக அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளத்துல இருந்து இங்கே வாய்க்காலூடாக நீர் வந்து வருது. நிறைய பேர் வந்து குளிச்சு குதிச்சு விளையாடுவாங்க. அற்புதமான ஒரு செழுமையான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முக்கியமாக நான் சொல்லணும், இந்த காணி வந்து ஒரு உறுதி காணி. இந்த காணியோட விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 லட்சம் ரூபா தான் சொல்கிறார். 2 கடைகளோட 4 பரப்பு இருக்குது. அற்புதமான ஒரு விலை என்று தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். 2 பக்க பாதைகள் இருக்குது. நீங்கள் வந்து காணியை பிரித்து கூட வீடு கட்டக்கூடிய மாதிரி நல்ல வசதி வாய்ப்போட இருக்குது. இதில் நான் என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி மேலும் தீர்மானித்து இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்திருங்க. மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.